ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து Tales of Demon and Gods episode 36 to 40, that means season 1 complete episode 40 தான். ஸோ வந்து சீசன் 1 கம்ப்ளீட் பண்ண வரோம். ஸோ மறக்காம வீடியோக்கு லைக் போட்டு இந்த வீடியோ ஸ்டார்டிங் போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் வந்து டைட்டில் கார்டு போட்டு வீடியோ இருங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ghost lamp, shadow demon spiritual lamp, அந்த லேம்ப் சீல் பண்ண விட போகிறான். ஸோ இதில் ஹீரோ வந்து யோசிச்சு போகிறான். ஸோ இந்த shadow demon spiritual lamp, இந்த கோஸ்ட் லேம்ப் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த மாதிரியான ஸ்பிரிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக இருக்கிற ஏஜ் இந்த சேக்ரட் எம்பையருக்கு முன்னாடி இந்த ஸ்னோ எம்பையரில் பார்த்தீங்கன்னா அந்த ஷேடோ டிமன்ஸ் நிறையவே இருந்துச்சு. ஆனால் அதோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குறைஞ்சி வந்து உலகத்தில் வெறும் ஏழே ஏழு வந்து இந்த மாதிரியான கோஸ்ட் ஸோ ஆட்ரிபியூட் கொண்ட ஷேடோ லேம்ப்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த ஆட்ரிபியூட், அந்த டீமன்ஸ், அந்த ஷேடோ டீமன்ஸ் அது எல்லாத்தையும் 7 வகையான லேம்பில் அடைச்சி உலகத்தோட பல்வேறு மூலைகளில் பார்த்தீங்கன்னா அந்த வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. ஸோ என்னதான் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரென்த் வைஸ் வீக்காக இருந்தாலும் ஸோ ஸ்பீட் வைஸ் ரொம்பவுமே பயங்கரமானது. அது மட்டும் இல்லாமல் அட்டாக்கோட அட்டாக்கிங் பவர் அதுவுமே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் மேலே இது வந்து ஒரு ஷேடோ டைப். ஸோ நான் கல்டிவேட் பண்ணுற ஹெவன்லி பாத் கல்டிவேஷன் டெக்னிக்கை 7 விதமான ஆட்ரிபியூட் கொண்ட டீமன் ஸ்பிரிட்ஸ் வந்து எனக்கு தேவை. ஸோ இந்த ஷேடோ டீமன் கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும் அப்படின்ட்டு ஹீரோ நினைக்கிறான். ஸோ ஹீரோ இப்படி யோசிச்சுட்டு போதுன்னா அந்த ghost demon shadow demon spirit பார்த்தா அது வந்து பார்த்தீங்கன்னா வெளில வந்து ஹீரோ வந்து திடீர்னு ஒரு ரோர் விட்டு ஹீரோ அட்டாக் பண்ண மாதிரி ஹீரோ திரும்பவும் பாருங்க. திரும்பினோடனே பார்த்தீங்கன்னா அதுவும் அட்டாக் பண்ண வருது. பட் இருந்தாலும் அந்த லேம்புங்கிறது ஒரு சீல். ஸோ அந்த கோஸ்டால் பார்த்தீங்கன்னா யாரையும் அட்டாக் பண்ணது ஃபுல்லாக தப்பிச்சு போக முடியாது. அதனால திருப்பி வந்து உள்ளே எழுத்துச்சு. சரி ஓகே, இந்த ஸ்பிரிட் கண்டிப்பாக எனக்கு வேண்டும். ஹீரோ பார்த்தா எடுக்கலான்னு போகிறான். பட் ஆனால் அது எடுக்க போகிறான்னு தெரிஞ்ச அந்த ஷேடோ டிமன் பார்த்தா திரும்பவும் ஹீரோ அட்டாக் பண்ண வந்துருக்கா. ஹீரோ போட்டாம்பர்கள் சோல் அட்டாக் அடிச்சு அடி பார்த்தீங்கன்னா அந்த ஷேடோ டிமன் பார்த்தீங்கன்னா வந்து அங்கிருந்து மறைஞ்சிருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா ஹீரோ வெற்றிகரமாக அந்த ஹீரோவோட ஃபர்ஸ்ட் டீமன் ஸ்பிரிச்சுவல், அந்த ஒரு டீமன் ஸ்பிரிச்சுவல் டீமன் வந்து ஆப்டைன் பண்ண அந்த இடத்துல. இதில் வந்து இவன் நீ வந்து உனக்கு தேவையான எடுத்துட்டு அப்படின்னா அவன் வந்து தரமான பொருளை எடுத்து வச்சிருக்கான். So 3 gold rank, black gold rank பீஸ்டோட crystal, அது மட்டும் இல்லாமல் லெஜெண்டரி ஸ்னோ பீஸ்டோட நகம், இந்த மாதிரி விஷயத்தை எடுத்திருக்கா. இதை பார்க்குறீங்க, கண்டிப்பாக இது உனக்கு வந்து ஃபியூச்சரில் கண்டிப்பாக யூஸ் ஆகும், நீ ரொம்ப நல்ல பொருளை தான் எடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து சொல்லிருக்க, சரி ஓகே நம்ம வெளில போகலான்னு போயிட்டு இருக்கேன். அந்த இடத்துல இவங்க போகலாம், அந்த வழியாக தான் வந்து உடச்சிட்டு போகணும்னு நினைப்பேன். அந்த இடத்துல திடீர்னு வந்து ஆட அங்கே என்னடான்னு பார்த்தா மேலேருந்து உடச்சிட்டு விட ஆரம்பிக்கும். தலைவன் உடனே போய் இருந்து வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வந்து முன்னாடி நின்றுவான். அந்த இடத்துல பெரிய பாறாங்க வந்து உள்ள நான் தான்டா ஃபர்ஸ்ட் அப்படின்னு மாதிரி கத்திட்டு பார்த்தீங்கன்னா வந்து நிற்க அவனுக்கோ சரியா இருந்துச்சு. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹீரோயின் இந்த செங் வந்துட்டு இருக்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் எப்படி வந்தீங்க, எந்த வழியிலேருந்து வந்தீங்க அப்படின்னு மாதிரி செங் கேட்பாங்க. ஹாய் செங் பிரதர், நீங்கள் இப்போ தான் வரீங்களா அப்படின்ட்டு நம்ம இஞ்சி வந்து கேட்பா. ஸோ ஒன்றும் பிரச்சனை, நாங்கள் வந்து சேஃபாக தான் இருங்கடா. சரி ஓகே, இப்போ உங்களை காணான்னு ரொம்பவுமே நான் கவலைப்பட்டேன் அப்படின்னு தலைவன் பேச ஆரம்பிக்கிறேன் அந்த இடத்துல. சரி ஓகே, நம்ம கான்ட்ராக்ட் பண்ணி நீ வந்து ஃபர்ஸ்ட் ட்ரெஷர்ஸ் எடுக்கணும் சுற்றி ஹீரோ சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. மாஸ்டர் நீங்கள் பாருங்க எவ்வளோ பணம் எவ்வளோ காசு இருக்குன்னா, இல்லை நீ வந்து உன்னோட ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெஷர் வந்து அக்ரிமெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, நான் வந்து எனக்கு தேவையானதை நான் வந்து ஆல்ரெடி எடுத்துட்டேன். ஸோ மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் வந்து நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னா ரொம்பவுமே நன்றி. எல்லா ட்ரெஷர்ஸும் எடுக்கிறா ஒன்று கூட எடுக்கணும். இந்த சூ சொல்லுவான், சூ அவன் சொல்லுவான் அந்த இடத்துல, பிரதர் அவன் சொல்கிறத வந்து நம்பாதீங்க, அவன் வந்து நிறைய பொருள் எடுத்து வச்சிருப்பான் இங்கிருந்து. ஸோ நம்பாதீங்க, என்ன வந்து ட்ரெஷர் எடுத்தாலும் அவன்கிட்ட போய் கேளுங்க, அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த இடத்துல பயமுற அப்படின்ட்டு அவன் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு முறை வந்து இடத்துல மறைப்பான். ஒழுங்கா இங்கிருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ அவன்கிட்ட கேளுங்கண்ணா, டேய் சொன்னா கேட்க மாட்டேன்னு ஜஸ்ட் அவன் பார்வையாலே பின்ன வந்து அமைஞ்சிடும். அவனுக்கு நல்லாவே இந்த இடத்துல புரிஞ்சு இந்த இடத்துல. ஸோ செங்கு சொல்லிட்டு போவான், அவன் மேலே எனக்கு வந்து நிறைய நம்பிக்கை இருக்குது, நிறைய வந்து மரியாதை இருக்குது, ஒழுங்கா வந்து போயிடுன்னு சொல்லிட்டு இதில் ஹீரோ போவான். ஸோ ரொம்பவுமே நன்றி, நீ மட்டும் அந்த க்ளூ மட்டும் கொடுக்கலனா கண்டிப்பாக நாங்கள் எங்கே சர்ச் பண்ணுறது மாட்டோம், இந்த ட்ரெஷர் வந்து கிடைக்காது, ரொம்பவுமே என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஹீரோ சொல்லுவான். நீ என்னதான் அப்படி சொன்னாலும் ஃபியூச்சரில் என்ன வந்து விஷயம் உனக்கு தேவைப்படாத அந்த அரண்மனைக்கலாம். சரி ஓகே, அந்த குரங்கு வந்து நான் வந்து டார்க்கில் மாட்டி விட்டு ஹீரோ சொல்லுவார், டார்க்கில்டா அவனுங்க எங்கே வந்தானுங்க அப்படின்னு நம்ம செங் பிரதர் பார்த்தா அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கு. ஸோ எல்லா ட்ரெஷரும் எடுத்துட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே முதல்ல இங்கேருந்து கிளம்பலாம் வாங்கட்டு எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. நெக்ஸ்ட் சீனில் ஹியூனா வெளியே வெயிட் பண்ணிருக்கா. அந்த இடத்துல ஹீரோ வந்து வெளில வந்து நிற்பான் பாருங்க. உடனே my dear darling நீலி அப்படின்னு கொய்யால வந்து பரவசத்தில் வந்து கட்டி பிடிக்க ஒரு வருஷத்துல ஐயோ ஹீரோ இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது, இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஹியூனா வந்து என்ன பண்ணுறான்ட்டு நீங்களே பார்த்துக்கோ. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏ அடியே மூச்சு விட முடியல, தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து நவுந்து போடி, மூச்சு விட முடியல ஹீரோ வந்து திணறிக்கிட்டு இருக்கா. இதை பார்க்குற எல்லாருமே சிரிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஜீட் ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகே தலைவன் வந்து நம்மளாம் லவ் பண்ணுறான் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போஸ்ட் அடிச்சு விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து செங்கோட டீம், சென்னோட டீம் அங்கே வந்து போச்சு. அந்த இடத்துல பல மில்லியன் வரும் அவங்க அப்படின்னு பண்ணா சூப்பராக நம்மளும் போகிறோம் கொய்யால மில்லியன் கரெக்டாக சுருட்டிட்டு வரோம் அப்படின்னு எல்லாரும் போகிறானுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் 36 எபிசோட் முடிஞ்சு. ஸோ லைக் போட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. நெக்ஸ்ட் எபிசோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். நெக்ஸ்ட் எபிசோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 37வது சீன் போயிடலாம். சீன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஸ்பைக்கு நம்ம இவ்வளோ ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு இருக்கானு ஹீரோ. டேய் எதுக்குடா அப்படி பார்க்குறீங்க சொல்லிட்டு பாருங்க சொல்லிருக்கேன். ஏன்டா நீ அந்த ரூயினுக்கு போயிருக்க, அங்கே பல மில்லியன் அமௌண்ட் கிடைச்சு, அப்புறம் நான் எங்களை கூட்டு போகலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஸ்பைக் கேட்பான் பாருங்க. அந்த இடத்துல ஒழுங்கா ஏன்டா ரீசன் சொல்றான். இந்த இடத்துல ஹீரோ சொல்லுவான் ஒழுங்கா சொல்றான்டா அவன் திரும்ப கேட்க, டேய் நாங்கள் போனது எல்லாமே பிரான்ஸ் ரேங்க்கு மேலே பிரான்ஸ் அப்படின்னு தான். ஸோ அந்த மாதிரி நான் அப்படி போகியே நிறைய பேர் செத்துட்டாங்க. அந்த இடத்துக்கு உங்களை நாங்கள் வந்து எப்படி கூட்டு போக முடியும் நீயே சொல்கிறேங்கிற. ஸோ நீ சொல்கிறதும் ஒரு வாஸ்தவமான பேச்சு தான். சரி ஓகே இந்த டைம் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா சரி ஓகே வாங்கடா. ஸோ நாங்கள் போனதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த சூ இருக்காம செங்கியோ அவன் வந்து காணாமல் போயிட்டான். அவனும் இறந்துட்டானான்னு தெரியல. செங்கியூவா அவன் ஆல்ரெடி வந்துட்டானா யார் கூட வந்தான் அப்படின்னு போய் கேட்டுக்கிட்டு தெரியடா அவன் யாரோ வந்து யாரோ ஒரு வேற ஒரு கேங் கூட வந்தாங்கடா. ஸோ எங்களை தவிர வந்து யார் அங்கே போனது அப்படின்னு ஹீரோ சொல்லுவான். இல்லை இல்லை கண்டிப்பாக இருக்கா, ஒருவேளை அப்படி இருக்க மாட்டோம். ஹீரோக்கும் சரியான ஷாக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவன் டார்க் கில்டு கூட தான் அந்த இடத்துல வந்திருப்பான். அதோட அந்த சீனை கட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கேட் அகாடமியோட சீனியர் கிளாஸ் நம்ம தான் கட்டுறாங்க. அந்த ரெண்டு பேர் பேசுவாங்க, ஏ செங்கு ரொம்ப நல்ல நமக்கு அமௌண்ட்டை பிரிச்சு கொடுத்துட்டாரு. அப்புறம் இன்னொரு விஷயம்டா, ஹியூனா வந்து நீலி கிளாஸ்ல எப்பவுமே வந்து வரலாம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்க இருக்கும் அவ்வளோ வந்து பிரச்சனை, நீங்க அவ்வளோ அடிஸ்டாலாண்டா அந்த மாதிரி நீலி தேடி வர்றது தெரியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து லவ் பண்ணுறான்னு பச்சையாக தெரியுதான்ட்டு இந்த இடத்துல சென்ஃபி தான் பாவண்டு போயிடுவான். இது எல்லாத்தையும் சென்ஃபி கேட்டு கூட சரியான டென்ஷன் அட்டி அடி போயிடுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஐயோ இவங்க தான் சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். திடீர்னு ஒருத்தன் என்னப்பா சென்ஃபி எப்படி இருக்க, நான் தான் இப்போ தான் வந்து ஸோ நம்ம ஜியூன் அவன் மூலியமாக ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். ஸோ நீங்கள் வந்து நீலி வந்து லவ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஹியூனா கூட சண்டை போட்டிருக்கா. ஸோ நீ என்ன பண்ணுற, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து உனக்கெல்லாம் பச்சை குதிரை தாண்டி அப்படின்னு சொல்லிருப்பா. That means என்னன்னா வந்து ஸோ பொண்டாட்டி வந்து வேற யார் கூட தொடர்புல இருப்பா. ஸோ இது தெரிஞ்சு நீ கூட வாழ்வியா இல்லை வாழாம போய் டே வாய மூற, அது ஏன் பிரச்சனை, நீ அதெல்லாம் கேட்க அப்படின்ட்டு போயிட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து உடனே கோவமா பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொல்லுவாங்க, டேய் ஜியூன் வந்து என்னதான் வந்து நீங்களோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவள் வந்து மெயின் ஃபேமிலி சேர்ந்து அவள் பக்கம் வராதுன்னு சொல்லிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ மெயின் ஃபேமிலி, ஸோ இந்த மெயின் ஃபேமிலியோட ஒரே ஒரு லெஜெண்டரி ரேங்க் மட்டும் தான் இருக்காங்க. ஸோ எங்கள் ஃபேமிலி லெஜெண்ட் ரேங்க் வரட்டும்டா, அப்போ திருண்டா க்ளோரி சிட்டி ஜமா ஆக போகிறதுன்னு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிட்டி லார்டு ஃபேமிலி பார்த்துக்கோங்கடா அப்படின்ட்டு அவன் நினைக்கிறதோடு பார்த்தீங்கன்னா இந்த சீன் இங்கே கட் பண்ணுறாங்க. இந்த சீனை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதே கட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் இந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வால் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ தடுப்பு சோறு, அந்த சோறுக்கும் பார்த்தீங்கன்னா ஏறிட்டு இருக்காங்க அந்த காம்பவுண்ட். அந்த டே எவ்வளோ நாள் நம்ம இப்படியே செவரு ஏறி குச்சிக்கு போகிறோம், ஏடா உனக்கு தெரியாது அந்த யூனா தான்டா என் கிளாஸ் மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. திடீர்னு அந்த கிளாஸ் டே யாரா நீங்களாம் எந்த கிளாஸ் சேர்ந்தவங்கடா எங்கடா பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்க. உடனே பாலங்க தப்பிச்சு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா வந்து நீலின்னு கூப்பிடுவா பாருங்க. இதுக்கிட்ட நீலுக்கு சரியான பயம், எம்மா நீ தானம்மா, நான் கூட அந்த யூனா தான் வந்துட்டேன்னு நினச்சேன். சரி ஓகே நீ ரொம்ப நாளாக கிளாஸ்க்கு வர எப்படி இருக்க அப்படின்னு கேட்டிருக்க. உடனே பார்த்தீங்கன்னா வந்து காடாஸ் நிங்கர் நீ வந்து you know பண்ண அடிச்சு முடியாமே உண்மையா அப்படின்னு போய் கேட்டுருக்கேன். அந்த இடத்துல இல்லை நான் வந்து அடிக்கலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு வாய் தகராறு மட்டும் தான் ஆச்சு அப்படின்னு அவ்வளோ வெக்கப்பட்டுக்கிட்டே ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அவளுக்கு என்ன சொல்றது இல்லை. ஸோ நீ உனக்கு அவளை பிடிக்க மாட்டேன், இல்லை இல்லை அந்த மாதிரி ஒரு பொண்ணை எனக்கு எப்படி பிடிக்கும், வாய்ப்பே இல்லை, அவளை எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. டேய் ப்ளூ ஒரு விஷயம் தெரியுமா, இங்கே ஒரு வாசனை வருது தெரியுது, என்னடா வாசனை கேட்டா வேற என்ன காதல் வாசனை தான் அப்படின்ட்டு தலைவர் ஒரு செய்கை ஒன்று பண்ணுவோம் பாருங்க, தரமாக இதை பார்த்து ஹீரோ வாயை மூடுறான்ட்டு. ஸோ இந்த மாதிரி மட்டும் தான் கிரிஞ்சா பேசிட்டு பண்ணி அதெல்லாம் அது தப்பாக எடுத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை போட்டுருக்கேன். டேய் என்ன தைரியம் தான் இந்த மாதிரி ஒரு அழகி முன்னாடி என்னை வந்து கிரிஞ்சின்னு சொல்றப்ப ஒழுங்கா வந்து மன்னிப்பு கேட்டான் அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. அந்த இடத்துல அவனை பேசிட்டே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா டார்க் கில்ட், அந்த டார்க் கில்டோட லீடர் அவனு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல ஹீரோ வந்து பார்த்துருவாங்க. பாஸ் அவன் தான் பாஸ் அந்த பையன், அவனை கொண்டு பண்ணிட்டு டீ வெயிட் பண்ணுறான், சிட்டிக்குள்ளதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? ஸோ வெயிட் பண்ண கரெக்டான நேரம் அந்த பையன் தனியாக சிக்காமையாக போவான். அப்போ அவன் பண்ணுறதுக்கு அவனை சரியான வந்து நேரமே கொடுக்க வேண்டியதான் சொல்லிருக்கேன். இந்த இடத்துல ஹீரோ வந்து நோட் பண்ணுறான், இந்த ஒரு பிரீத்திங், இந்த பிரீத்திங் டார்க் இல்லை அந்த மாதிரி இவன் யாரா இருக்குன்னு தெரியல அப்படின்னு உடனே பக்கத்தில் நம்ம செல்லக்குட்டி நிங்கர் இருக்கல்ல, ஸோ நிங்கர்டா இந்த மாதிரி வந்து போறானுங்க பற்றியா 3 பேர், அவனுங்க பற்றி யாருன்னு ஏதாவது தெரியுமான்னு கேட்டால் அவனுங்களா, அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரெஸ்டாரண்ட் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க அப்படின்னு சொன்னால் ஹீரோக்கு கன்ஃபார்ம். ஏன்னா ஸ்டார் ரெஸ்டாரண்ட் நடத்துறது சாக்ரெட் ஃபேமிலி. அப்போது சாக்ரெட் ஃபேமிலிக்கும் ஸோ இந்த டார்க் கில்டுக்கும் சம்மந்தம் இருக்குது, ரெண்டு பேரும் கூட்டு கலவானிங்க போல அப்படிங்கிறத ஹீரோ அந்த இடத்துல வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டான். சரி ஓகே எனக்கு ஏதாவது சப்போர்ட் கண்டிப்பாக அந்த இடத்துல வேணும்ட்டு தலைவனும் எங்கே போகிறான், எங்கே போகிறீங்க நானும் வரட்டு நீங்கள் வந்து கூட போகிறதோடு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து இதோட முடியுது. ஸோ இந்த வீடியோக்கு லைக் போட்டு வந்து பாருங்க, அடுத்த எபிசோட் போயிடலாம். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல டைட்டில் போட்டுக்கிட்டே இருக்கா அல்கமி அசோசியேஷன் வாசல் மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதுல வந்து டேய் அல்கமி அசோசியேஷன் இது என்னடா இடம் அப்படின்னு சொல்ற ஸ்பைக்கு கேட்பான் பாருங்க. இதை கேட்ட ஹீரோக்கு அடப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு டேய் அல்கமி அசோசியேஷன் 3 பெரிய ஃபேமிலி சமமான ஒரு இது, இப்போ ரேங்க் கம்மியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவா. ஆனால் இந்த டீமன்ஸ் அட்டாக் அப்புறம் யாருமே வந்து அல்கமி வந்து பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல, எல்லாருமே வந்து அட்டாக்கிங் ஃபைட்டிங் டீமன் ஸ்பெஷலிஸ்ட் தான் ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் பில்லு எல்லாம் இப்போ அதிகமாக கிடக்கு அப்படின்ட்டு ஹீரோ போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சீனில் உள்ள பொண்ணு அங்கே ஒரு பொண்ணு, ஸோ வாங்க உங்களுக்கு வந்து என்ன வேணும் என்ன விஷயம்ன்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். உடனே ஹீரோ சொல்லுவான், நான் இங்கே வந்து அல்கமி டெஸ்ட்டுக்காக வந்திருக்கேங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். அல்கமி டெஸ்ட்டுக்கா அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டு இருக்கான். டேய் நீ ஏற்கனவே அல்கமி கற்றுக்கிட்டு நம்ம ஸ்பைக் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே அல்கமி டெஸ்ட்டுக்கு வந்து கற்றுக்கிறது ரொம்ப சின்ன வயசுல வந்திருக்கீங்க. இதில் மூணு வகையான டெஸ்ட் இருக்குது. ஒன்று பேசிக், இன்னொன்று வந்து மிட், இன்னொன்று வந்து ஸ்பெஷலிஸ்ட் கிளாஸ். ஸோ எந்த வந்து உங்களுக்கு நான் ஸ்பெஷலிஸ்ட் கிளாஸ் வந்து நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எங்க அந்த டெஸ்ட்டுங்கிறது உங்கள் வயசுக்கு ரொம்பவுமே வந்து அதிகம், அது வந்து உயிரே போகக்கூட ஆபத்து கூட இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல ரொம்பவுமே அதிகம், நீ உண்மையிலே அப்டைன் பண்ண தான் போறீங்களான்ட்டு உயிரோட சொல்லுவான். ஏன் இந்த டெஸ்ட் அப்டைன் பண்ணுறது ஏஜ் லிமிட்டே தான் இருக்கா, ஸோ திறமைக்கு வந்து வயசு இல்லை தானே அப்படின்னு கேட்போம் பாருங்க. இதுக்கு என்ன பண்ணால் அது நீங்கள் சொல்றது கரெக்ட் தான். சரி ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய புக்ஸை வந்து படிச்சிருக்கணும், அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட 200 டீமன் ஸ்பிரிச்சுவல் காயின் வேணும்னா ஹீரோ தலைவன் அசாடுறதுக்கு கொடுவான். சரி ஓகே நீங்கள் பின்னாடி வந்து டெஸ்ட் நடக்கிறதுக்கு வாங்க அப்படின்னு கேட்டுருக்க. பின்னாடி ஸ்பைக்கோ டே அப்படின்னு கத்தல நேரம் ப்ளூ வந்து டே அமைதியாக இந்த இடத்துல கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸோ நல்லா பண்ணிட்டு வாடான்னு சொல்லிட்டு அமுச்சுடுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பற்றி இந்த இடத்துல வெயிட் பண்ணுங்க, இந்த இடத்துல உங்களோட டெஸ்ட் அட்டன் பண்ணுறதா இவங்களும் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சூ ஃபேமிலி, அதாவது ஸோ அல்கமி ஃபேமிலி, அது வந்து சூ ஃபேமிலி, அந்த ஃபேமிலிஸ் வந்து சொல்லிருக்காங்க. எங்களை மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிற இடத்துல தம்பி உனக்கு என்னடா வேலை, நீ தப்பாக வந்து கேட்டா இல்லை நான் கரெக்டாக தான் வந்துருக்கேன் கேட்டா, என் ஃபேமிலி எவ்வளோ பெரிய ஃபேமிலி தெரியுமா, நான் தான் என் ஃபேமிலியோட அடுத்த லீடர் அப்புறம் சூ நிங் அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. இது கிட்ட சூ நிங் நீயா, ஏன்டா உன் தம்பிக்காரன் ஒருத்தன் வந்து இந்த ஹியூனா பின்னாடி சுற்றுவானே அவன் என்னமோ வந்து சூ யான் அவன் என்னமோ ஃபேமிலிக்கு லீடர் ஆக போறேன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ நீ வந்து என்னடா ஃபேமிலிக்கு லீடர் ஆக போற, எவன் தான்டா லீடர் ஆக போகிறது அப்படின்னு கேட்டு இது கிட்ட சரி என்ன தைரியம் தான் என் ஃபேமிலி வந்து நீ இந்த மாதிரி ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்ப, என் தம்பி இப்பெல்லாம் சொல்லிருக்க மாட்டான் என் கசின் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபன் பண்ணிட்டு போயிட்டு இருக்க. ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் டைம் ஆகுதுன்னு உள்ள போயிடுவான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெளியே ஒன்று அப்படியே பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா உள்ள வந்து போயிடுவாங்க. உள்ள போனோம்னா ரெண்டு எல்டருக்கு வணக்கம் வச்சுட்டு அந்த மாதிரி இங்கே டெஸ்ட் அட்டன் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பேர் நீல்னு தான் சொல்லுவான். இது பண்ண தம்பி நீ வந்து தப்பான இடத்துக்கு வந்திருக்கப்பா, பேசிக் லெவலில் வந்து வெளில நடக்குமா இல்லை நான் இந்த ஸ்பெஷலிஸ்ட் லெவலில் வந்து ஆப்டைன் பண்ணுறது தான் வந்திருக்கேன் கேட்டால் இது ரொம்பவுமே வந்து கடினமான விஷயம். இருந்தாலும் நான் சொல்கிற ரூல்ஸ் படி மொத்தமாக 316 கொஷின் வந்து இங்கே இருக்கும். அதில் 20 பேப்பர் ஆன்சர் பண்ணால் போதும், 20 கொஷினுக்கு, அதுவும் 90% கரெக்டாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிருக்கேன். உன் டைம்ல இப்படி ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டார்ட் பண்ணிப்பா எக்ஸாம் தலைவரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கிளாக் எடுத்து வைக்க இதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து போறான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூ நீங்கள் இருக்கும்போது அவன் வந்து என்னடா அந்த டைம் கொஷின் வந்து டஃபாக இருக்க என்கிட்ட விட்டு இருக்கான், ஆனால் வெளியே எடுத்தா இவங்க என்ன செஞ்சிருவாங்களே, இவங்க ஒரு குறுகுறுன்னு பார்த்துக்கிறாங்க, வழக்கமாக வேற யாருன்னா தூங்குவாங்களே அப்படின்னு இவனுக்கும் எக்கச்சக்க குழப்பங்கள். இப்போ என்ன பண்ணுறது, இந்த டைம் ஃபெயில் தான் பண்ணா மூணாவது டைம்லாம் ஃபெயில் தான் இருக்கா. தலைவன் கொய்யால பிரிண்ட் எடுக்கிற மாதிரி சைட்லேருந்து பேப்பர் எடுக்கலாம், எழுதுறான், பேப்பர் எடுக்கலாம், எழுதுறான், பேப்பர் எடுக்கலாம், இப்படியே போயிட்டு இருக்கு. இதை பார்த்து இவங்க வந்து தம்பி நீ ரொம்பவே வேகமாக இருப்பான், நான் முடிச்சிட்டேன்னு வேற ஹீரோ சொல்லுவான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேப்பர் செக் பண்ணி பார்ப்பார் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து so 16 uses of spiritual core grass ரொம்பவுமே அற்புதமாக எழுதிருக்கான். 20 ஸ்டெப்ஸ் ஆஃப் ரிஃபைனிங் மெத்தட் இதுவும் அற்புதமாக இருக்குது. என்னால் நம்ப முடியல இந்த நாலேஜ் இது மாதிரி வந்து ஸோ எல்டர் தயவு செஞ்சு இங்கே வரோம் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. அவர் வந்து பார்க்குற நேரத்தில் இந்த பேப்பரை பாருன்ற அதை படிச்சு பார்த்து ரொம்பவே பக்காவாக இருக்குன்னு நான் சொல்லலாம். ஹீரோ வந்து கேட்பேன் எப்படி நான் நல்லா எழுதிருக்கேன், நீ வந்து நல்லா ரொம்பவே கரெக்டாக எழுதிருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு ஸோ நீ எழுதிருக்க, நீ வந்து வெயிட் பண்ணுப்பா, நான் வந்து இதை வந்து பிரசிடென்ட் அந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும், நீ கொஞ்சம் வெயிட் பண்ண அவன் ரிசல்ட் வந்து வருமே அப்படின்னு ஹீரோ சொல்லுவான். ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு தலைவனு பார்த்தீங்கன்னா வந்து எழுதிட்டு வணங்கன்னு சொல்லிட்டு வந்து அதோட இந்த எபிசோடு வந்து போயிடுது. நெக்ஸ்ட் எபிசோடு வந்து போயிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 39வது எபிசோட் போயிடலாம்.
ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே அப்படின்னு டைட்டில் கார்டு போட்டு வந்து வீடியோ வந்து ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல ஹீரோ வந்து முதற்கொண்டு எல்லாருமே வந்து எக்ஸாம் முடிச்சு அந்த பக்கம் போயிட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து இந்த சூ நீங்கள் இருக்கலாம் அவன் வந்து எழுத முடியாமல் திணறிட்டு அந்த எழுதுற வந்து இதே தம்பி டைம் முடிஞ்சான்னு பேப்பர் எடுத்து பார்த்துட்டு இது தேராது, இந்த டைம் தோத்துட்ட, மூணாவது டைம் வந்து ஃபெயில் பண்ணிட்டேன். ஸோ வந்து வெளில வெயிட் பண்ணி சொல்லிட்டு இந்த இடத்துல எத்தனை டைம் வேணாலும் ஃபெயில் பண்ணுறான்னு சொல்லிருக்கேன். இந்த பக்கம் ஹீரோ கூட எக்ஸாம் எழுதணும், டீ ஒரு கொஸ்டினும் அட்டன் பண்ணிக்கிறேன், நான் நல்லாவே ஈஸியாகவே இருந்துச்சு, நல்லாவே எழுதுன்னு இருக்கேன், வாய்ப்பே கிடையாது, எப்பறம் ஒரு சின்ன பையன் வந்து நல்லா எழுதுன்னு சொல்லிருக்கா, என்ன ஃபன் பண்ணுற இடமா அப்படின்னு பேசிட்டு இருக்க, நீ மட்டும் இதில் வந்து நீ வந்து ஜெயிச்சுட்ட, இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிட்ட அப்படின்னா இந்த இடத்துல வந்து நான் அந்த சிட்டியை சுற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுண்டு வந்து நேக்கடா ஒட்டு துணி இல்லாமல் சுற்றுறான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா அந்த எல்டர் ரிஃபைன் பண்ணிருக்கேன். எல்டர் வந்து பிரசிடென்ட் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல டேய் ஒரு அல்கமிஸ்ட் முக்கியமே பொறுமை தான், ஏன்டா பொறுமை இல்லாமல் கத்திக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் இருக்கு? ஸோ ஒரு பையன் எக்ஸாம் எழுதிருக்கான், அவனோட ஆன்சர் ஷீட்டை மட்டும் வந்து தயவு செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் ஷீட் கொடுக்க அவர் வந்து பார்க்குறாரு, நல்லா தானே எழுதிருக்கான், அவன் அடுத்த ரவுண்டு போக வைக்கிறாங்க. இதில் என்ன விஷயம்னா அந்த பையனுக்கு ஏஜ் ரொம்பவுமே 14 13 தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்டர் சொல்லுவாங்க பாருங்க. உயரா இது கீழே ஒரு நீ என்ன ஏன்டா வந்து விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, ஏதாவது வளர்க்கிட்டு இருக்காங்க, ஒழுங்கா போய் வந்து ஒழுங்கா எக்ஸாமின் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. எல்லாரும் நாங்கள் சொல்றது ஒன்று தான், தயவு செஞ்சு நம்புங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். ஸோ இந்த லெவலுக்கான நாலேஜ் ஒரு பையன்கிட்ட இருக்கிறது ரொம்பவுமே இருக்குது. ஸோ அந்த பையன் வந்து மெயின் ஆள் கூட்டுவாங்க, நான் அவனை வந்து பர்சனலாக நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன், அப்போ வந்து தெரியுது ஓகே பிரசிடன்ட் நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் வந்து செய்கிறோம் அப்படின்னு ரெண்டு பேர் போயிட்டு இருக்க. யாரும் வெயிட் பண்ணிருக்காங்க, என்னடா வந்து உண்மையில இந்த மாதிரி ஒரு பெட்டை வச்சிருக்காரு, இந்த பையனோட முடிவு நினைக்கிறான்னு இருக்க. அந்த இடத்துல எல்டர் வந்துகிட்டு இருக்காரு. ஸோ எல்டர் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல போறாரு, இவங்கள்ட்ட மூணு பேருமே எல்டர் சொல்லிருக்கா. அவர் இவங்களாம் கிளாஸ் பண்ணி தம்பி நீ வந்து பாஸ் பண்ணிட்டுப்பா, அடுத்த ரவுண்டுக்கு போற, ஸோ நீ மெயின் ஆள் கொஞ்சம் வரணும்னு சொல்லிருக்க. இதை பார்த்த உடனே சுத்திக்கிற மாட்டேன், உண்மையிலே அந்த பையன் பாஸ் பண்ணா இவங்க வந்து இல்லை இல்லை நான் வந்து கனவுல இருக்கேன், எந்திருக்கணும் எந்திருக்கணும் கடவுளே நான் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பைத்தியம் வந்து கத்திக்கிட்டு இருக்கேன். இந்த பெரிய ஃபேமிலி உண்மையிலே சிறந்தவங்க, இப்போ வந்து அவனோட கொடுத்த அந்த வாக்கு நிறைவேற்ற போயிட்டு இருக்கான்டா அப்படின்னு சுத்திக்கிறவங்களாம் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல மெயின் பிளேஸுக்கு கூட்டு போகிற எல்ரோ வந்து ஹீரோ சொல்றாங்க. ஸோ அந்த பிரச்சனை கொஞ்ச நேரத்தில் வந்துருப்பாரு, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஹீரோ பார்க்கலாம். ஸோ இந்த பேப்பரில் என்ன இருக்குன்ற இது வந்து பார்த்தீங்கன்னா அல்கமிஸ்ட்டுக்கு இருக்கிற எல்லா டவுட்ஸையும் அவங்களோட அல்கமியோட டவுட் எல்லாத்தையும் எழுதி வைப்பாங்க. ஸோ மற்ற அல்கமிஸ்ட் வந்து அவங்க வந்து சால்வ் பண்ணிடலாம். இது அல்கமிக்கோட நாலேஜ் ஷேரிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல இவ்வளோ கொஸ்டின் சால்வ் பண்ணாமல் இருக்கு, ஆனால் அதை வந்து சால்வ் பண்ணுற நாலேஜ் யாருமே இல்லைன்னா ஹீரோ உடனே அவன் பெண்ணை எடுத்த நேரத்தில் எல்லா கொஸ்டின் சால்வ் பண்ணுவான். தலைவன் தம்பி தம்பி என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏன் நான் இதை எழுதக்கூடாதா, இவங்க தான் சால்வ் பண்ண ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு, இல்லை அப்படிலாம் இல்லை, பட் இதெல்லாம் வந்து நீ எழுதுற எக்ஸாம் மாதிரி வந்து ஈஸி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் இல்லை எனக்கு தெரியும் நான் எழுதுறேன் அப்படின்னு தலைவனை பார்த்தா சொல்லிட்டு எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஹீரோ எழுத பார்க்க உங்க சின்ன பையன் என்ன தெரியும் அவரும் ஆன்சர் படிச்சு பார்க்குறேன். அந்த இடத்துல படிச்சு பார்த்தா சரியான இருக்கு. ரிஃபைனிங் ப்ராசஸில் ஸ்னோ கிராஸை வச்சு நான் பண்ணும்போது அது வந்து ஃபெயிலியர் ஆகுது ஏன் அப்படின்னு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ வந்து எழுதுற ஹீரோ வந்து நீங்கள் அந்த ஸ்னோ கிராஸுக்கு பதிலாக இம்மார்டல் கிராஸ் அப்புறம் வந்து டிராகன் பிளேட் கிராஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஓகேனா யோசிச்சு பாரு. ஸோ ஸ்னோ கிராஸ் அதனோட தன்மை ரொம்பவுமே அந்த அரிதானது. ஸோ இந்த ரெண்டு கிராஸோட தன்மையிலுமே அது வந்து கொஞ்சம் கலந்துருக்கு, மேபி இது வந்து ஒர்க் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு அடுத்த ஆன்சர் பாரு. அமேசிங் அமேசிங் வாய்ப்பு இருக்குது, இது எல்லாமே வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த பையன் உண்மையிலே கரெக்டான ஆன்சர் சொல்றான். இந்த இடத்துல இந்த ஆன்சரை பார்க்குற அவருக்கும் சரியான ஷாக். இந்த இடத்துல ஹீரோ எழுதி தள்ளிட்டே போயிட்டு இருக்கா ஒவ்வொரு பேப்பரும் இந்த இடத்துல. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து தாட முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட போயிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 40வது எபிசோட் ஃபைனல் சீசன் 1ல இந்த வீடியோக்கு லைக் போட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. எபிசோட் ஸ்டார்டிங்ல வந்து டைட்டில் போட்டு வந்து வீடியோ வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல ஹீரோ ஒவ்வொரு ஆன்சரும் அவரும் படிச்சு பார்த்து அமேசிங் அற்புதம் சிறப்பான இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. பின்னாடி கோயில் நம்ம பிரசிடென்ட் வந்து கை தட்டிருக்காரு. இந்த இடத்துல இந்த லெவலுக்கு நாலேஜான ஒரு பையன் இங்கே வருவான் நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லியிருக்கேன். பிரசிடென்ட் அப்படின்னா ஹீரோ பணக்கார அவர் அந்த ஆன்சர் படிச்சு போடு எல்லாமே அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரியான தாட்ஸ் வந்து என்கிட்ட கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குது. எப்படி வந்து இது பையனுக்கு இந்த நாலேஜ்ன்ற அவர் பார்க்குற இடத்துல. ஸோ இந்த இடத்துல இவன் நிறைய கொஸ்டின் வந்து ஆன்சர் பண்ணிருக்கான், உண்மையிலேயே சிறப்பானவன். ஸோ இந்த மாதிரி அல்கமிக்கு இந்த மாதிரி ஜீனியஸ் கிடைக்கிறது ரொம்பவுமே கஷ்டம் அப்படின்னு சொல்லிருக்கேன். அந்த இடத்துல டேரக்டர் யாங் அப்படின்றது ஹீரோ சொல்லிருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து உனக்கு எப்படிப்பா என் பேர் தெரியும் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து கேட்பாங்க டேரக்டர் யாங் இந்த இடத்துல எப்படி நான் தெரியும் அப்படிங்கிற ஹீரோ உடனே கேட்பான், நீங்கள் வந்து சரியாக வந்து கண்டுபிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த லெட்டர் அது நான் தான் சொன்னேன், அந்த லெட்டர் அப்படின்னு கேட்பாங்க. நீ வந்து சொல்றது கரெக்டாக இருந்தால் ஆமாம், அந்த பர்பிள் கிளாஸ் அந்த லெட்டரை நான் தான் எழுதுனோம் கையால் அதை கேட்டோன்னே எல்லாருமே சரியான ஷாக்கு. ஸோ உடனே அவன் வந்து கேட்க பேச ஆரம்பிக்கிற இந்த இடத்துல நான் பிரசிடென்ட் இடத்துல என் வயசுக்கு கூட வந்து அந்த கிளாஸில் அவ்வளோ பெரிய ஒரு தியரி வந்து நான் வந்து இது பண்ணதில்லை, அந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் நான் பண்ணதில்லை, எப்படிப்பா உனக்கு இந்த அளவுக்கு நாலேஜ் அப்படின்னு சொல்லி ஹீரோக்கு என்ன சொல்றது உடனே சொல்லுவான். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாஸ்டர் வந்து இருக்காரு. ஸோ அவர் தான் வந்து லெட்டர் எழுதி கொடுத்து நான் டெலிவரி தான் அப்படின்னா, ஓ மாஸ்டர் ரொம்ப சிறப்பானவராக இருப்பார், அவர் எங்கே தங்கியிருக்காருன்னு நான் தெரிஞ்சுக்கலாம், அவர் நான் நேரில் மீட் பண்ணணும்னா இல்லை என் மாஸ்டர் வந்து நேரில் வந்து மீட் பண்ண முடியாது அப்படின்னு கேட்க, சரி புரியுது புரியுது எனக்கு புரியுது, ஆனால் ஃபியூச்சரில் அவர் வந்து மீட் பண்ண முடியும் தானே அப்படின்னு கேட்டுருக்கேன். ஆமாண்ணா சரி ஓகே, இந்த மாதிரி டீன் தயவு செஞ்சு போய் டேரக்டர் இவங்க வந்து ஒரு கோட் எடுத்துருவாங்க, கோட் அப்புறம் பேட்ச். ஸோ அது வந்து கிராண்ட் மாஸ்டருக்கான கோட் பேட்ச் எடுத்துருவாங்க சொல்லிட்டு இருக்கேன். இடத்துல ஹீரோ வந்து கேட்பான், எனக்கு வந்து உங்களோட கோஆபரேஷன் வந்து கோஆர்டினேஷன் வந்து தேவைப்படுதுன்ற, என்னப்பா நாங்கள் என்னப்பா உனக்கு வந்து கோஆப்ரேட் பண்ண என்ன அதை ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுன்னு இருக்கேன். ஹீரோ உடனே சொல்லுவான், so soul nurturing pill, soul concentrating pill, soul tempering pill, அப்புறமா சேக்ரெட் பாடி என்ஹான்ஸ் பில், அப்புறமா வந்து கிரேட் 9 டிரான்ஸ்ஃபர்மேஷன் பில், இந்த மாதிரி ஒரு 5 பில்லுக்கான ரெசிபி பார்த்தீங்கன்னா வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி என் மாஸ்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருன்னு இதை கேட்ட உடனே இந்த எழுத்து சொல்லுது. ஸோ நீ சொல்கிற இந்த பில்லோட எல்லாம் அந்த ஸ்கிரிப்ஷன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி டார்க் அழிஞ்சு போச்சுங்கிற ஹீரோ என்ன சொல்லுவான், என்னோட மாஸ்டர் அவர் நிறைய பீப்புள்ஸ் இந்த வந்து க்ளோரி சிட்டை தாண்டி நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதால அவருக்கு நிறையவே நாலேஜ் இருக்கு, அவர்கிட்ட வந்து இந்த பில்லோட ரெசிபிலாம் இருக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். இதை கேட்டு எல்லாருமே சரி அப்படின்னா அந்த க்ளோரி சிட்டை தாண்டி பீப்புள்ஸ் இருக்காண்டா. ஆமாப்பா அது சகஜம் தானே இருக்கு. இல்லை எங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து இதை பற்றி ஒரு நாலேஜ் இல்லை, நாங்கள் ஒன்லி க்ளோரி பீப்புள்ஸ் சிட்டியில் மட்டும் தான் வந்து பீப்புள்ஸ் இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். இப்படி ஒரு கிரேட்டான மாஸ்டர் அவர் நான் கண்டிப்பாக ஃபியூச்சரில் மீட் பண்ணா அவர் என்ன சொல்லுவார், ஸோ என் மாஸ்டர் நிறைய சுற்றுறதுனால அப்படின்னா அவர் கொஞ்சம் செலவு கொஞ்சம் தேவைப்படுது, அதனால இந்த 5 பில் ரெசிபி உங்ககிட்ட வந்து கொடுக்குறான். ஸோ நடக்கிற சேலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 30% வந்து நீங்கள் வந்து ஷேராக வந்து எனக்கு வந்து தரணும், நான் என் மாஸ்டர் சப்மிட் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு தலை வந்து சொல்லி முடிப்பேன் அந்த இடத்துல. ஸோ அதுவும் இந்த பில் எல்லாத்துலையும் வந்து இது பண்ண முடியாது. ஸோ இதில் செய்கிறதுலாம் இந்த 9 டிரான்ஸ்ஃபர்மேஷனில் செய்கிறதுலாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அழுக்குமே வேணா அதை கேட்டு அவருக்கு சரியான சக்கு. ஸோ வந்து 30% அப்படின்னு அவர் கேட்பார் அந்த இடத்துல. ஆமாம் 30% அதிகம்னு நீங்கள் என்ன வந்து கண்டிப்பாக நினைக்கக்கூடாது, ஏன்னா அந்த 9 டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதுவே ரொம்ப சிறப்பானது. இந்த பில் ரெசிபிலாம் எங்கேயுமே கிடையாது. இல்லை பையன் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, வெறும் 30% உனக்கு போதுமான்னு கேட்க, ஆமாம் போதுன்ட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல ஹீரோ வந்து என்ன சொல்லுவான், ஸோ நீங்கள் அதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு வில்லிங்காக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கறதா நினைக்கிறீங்க பார்த்தீங்களா ஒரு அமௌண்ட்டை, அந்த ஒரு அமௌண்ட்டை வச்சு ஸோ எந்தெந்த பசங்கள்லாம் அல்கமிக்கு வந்து பிடிச்சிருக்கோ விரும்புகிறாங்களோ கற்றுக்கணுன்ட்டு அவங்க எல்லாருக்கும் டீச் பண்ணுங்க. இந்த க்ளோரி சிட்டியை அல்கமி லெவலில் வந்து டாப்பாக மாற்றுங்க அப்படிங்கிறது என் மாஸ்டரோட எண்ணம், அவரோட ஆசை அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. இதை கேட்டு அவருக்கும் வந்து இந்த இடத்துல இருந்து ரொம்பவுமே சந்தோஷப்படுறாரு. சூப்பர்ப்பா, உன்னோட மாஸ்டர் நான் கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்து ரொம்பவுமே அற்புதமானவராக இருக்காரு அவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலா எல்லாத்துமே ஹீரோ வந்து கொடுப்பான். அந்த எல்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு பிரச்சனை மாதிரி எல்லாருமே போய் அது வந்து ஆச்சரியம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தான் நான் இருக்கும்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டேரக்டர் ஜாங் இருக்காங்க பார்த்தீங்களா, டேரக்டர் ஜாங் அவங்க பார்த்தீங்கன்னா கிளாத் எடுத்துருவாங்க. ஸோ எங்கிட்ட இருக்கிறதுலேயே சின்ன ட்ரெஸ் இதுதான்ப்பா எங்ககிட்ட இருக்குல்ல, பட் ஆனால் இது உனக்கு பெருசாக இருக்கும்ட்டு உடனே வந்து நீலி பிரதர் உங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் எந்த ஹெல்ப்னா தேவை டேரெக்டாக வந்து இந்த சிஸ்டர் வந்து கேளுங்க. இந்த இடத்துல அவனோட நெஞ்சு வந்து ஹீரோட மூஞ்சில இடிக்கிற ரேஞ்சுக்கு வந்து வந்திருக்கும். தலைவர் ஷையாகி போயிட. ஸோ எந்த ஹெல்ப் பண்ணாலும் தாராளமாக என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல கிளாத் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு ஸோ ஹீரோ ரொம்பவே நன்றி சிஸ்டர் யாங் அப்படின்னு சொல்லிடுவாங்க அந்த இடத்துல. சரி ஓகே, பிரசிடென்ட் வந்து ஃபார்மில் பார்த்துருக்காரு, நான் வந்து கிளம்புறேன்னு சொல்லிருக்கேன். இந்த இடத்துல ஒரு வேர்டிங்ஸ் ஒன்று வருது. ஸோ இதை சொல்லிருக்கேன் இந்த இடத்துல. ஸோ இந்த க்ளோரிஸ் டீமன்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இந்த க்ளோரிஸ் ரொம்பவுமே ஆபத்தான அடுத்த வே வரப்போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்கா. இந்த இடத்துல இருக்கிற லெஜெண்டரி மேக் ஈமோ அவருக்குமே பார்த்தீங்கன்னா வயசாயிருச்சு. இன்னுமே வந்து புதுசாக ஒரு லெஜெண்டரி லேக் டீமன் ஸ்பிரிச்சுவல்ஸ் பிறக்கவே இல்லை. ஸோ நீலி சொன்ன மாதிரி இந்த ஒரு க்ளோரி சிட்டி அடுத்த எரா ஸ்ட்ராங்கஸ்டான எராக்குள்ளேருந்து போக போகுது. அந்த எரா உருவாக்க போகிறது நீலி தான். பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு இவங்க சொல்கிறதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட முடியுதாங்க. ஸோ இன்னுமே முடியல, இன்னொரு அற்புதமான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கானுங்க. அதையுமே வீடியோவில் அப்புறம் பாருங்க. என்னடா நீங்கள் சீசன் முடிச்சிங்க, சரி என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, நீங்கள் ஏதாவது படிச்சிருக்க. அவன் அந்த ஒரு மெடிசன் போடல, அந்த ஒரு போஸ்ட் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி வச்சு அவன் எழுத்து எழுதுறதுக்கு ஒரு இடமே கிடைக்கலையே, எங்கடா எழுதி வச்சிருக்க, இதெல்லாம் கேட்க எவனுமே இல்லையாடா அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. அதாட இங்கே முடிச்சிருவாங்க. ஸோ இங்கே என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா Tales of Demon and Gods season 1 40 episode அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க வெற்றிகரமாக. நம்மளுமே வந்து 5 5 எபிசோடாக வந்து போட்டு 40 எபிசோட் கவர் பண்ணிட்டோம். ஸோ நான் வந்து கொஞ்சம் வந்து Tales of Demon Gods break தரலான்னு இருக்கேன். ஏன்னா நம்ம மெயின் சேனலில் வந்து இலுக்ஸு மூவி அது அவங்க உஜால தரமாக இருக்குது. நான் வந்து 2 பார்ட்டாக வந்து இலுக்ஸு வந்து பிரிச்சிருக்கேன் இலுக்ஸு மூவியை. ஸோ 2 பார்ட்டுமே தரமாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் வந்து கட் பண்ணி எடிட்லாம் பண்ணி வச்சுட்டேன். ஸோ வந்து அது கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது நான் அப்படி எடிட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். எப்படின்னா நாளைக்கு காலையில் வந்து அப்லோட் ஆகும்னு நம்புறேன். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காம வந்து பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம மெயின் சேனல்லேயே வந்து பிரிண்டிங் நிறைய இருக்குது. ஸோ மெயின் சேனல் இருக்கிற எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு திரும்பவும் நம்ம டேல்ஸ் ஆஃப் டீமன் காட்ஸுக்கு வரும். ஸோ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரொம்பவுமே வந்து ஒரு நல்ல விஷயம், நல்ல சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட் எல்லாமே எனக்கு இன்னுமே இதுவாக இருக்குது. என்ன சொல்கிறது, பார்த்தோன்னே சரி பரவாயில்ல இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் என்னால் வந்து ஸ்பீடாக ரெடி பண்ணிருக்கேன். Okay bye bye. So இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுறேன். அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க.